இப்போது ஒரு நாடு முன்னேறணுன்னா ரெண்டு உழைப்பாளிகள் தேவை. உடல் உழைப்பாளிகள் தேவை, அப்புறம் மூளை உழைப்பாளிகள். ரெண்டு உழைப்பாளிகள் இந்த உலகத்துக்கு தேவை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு நாடு முன்னேறணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாலம்லாம் கட்டுறாங்க, உயர்ந்த கட்டடங்களை கட்டுறாங்க, அதுக்கு உடல் உழைப்பாளிகள் தேவை. ஒரு திட்டமிடலாம். ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு ரூமில் உட்காந்து திட்டமிடலாம், மிகப்பெரிய கட்டடங்களை கட்டுவதற்கு திட்டமிடலாம். ஒரு அணு உலை விஞ்ஞானிகள் திட்டமிடலாம். ஆனால் இதெல்லாம் களத்தில் இறங்கி செய்கிறாங்க பாருங்கள். திட்டமிடுகிறவர்கள் ஒரு புறம், களத்தில் இறங்கி செய்கிறவர்கள் அவங்க தான் உடல் உழைப்பாளிகள். அவங்களும் அறிவுபூர்வமானவர்கள் தான். ஒரு உயர்ந்த கட்டடத்தை கட்டுறது, அது ஒரு செங்கலை வச்சு அதுலேயும் நிறைய பயங்கர அறிவு நுட்பம்லாம் இருக்குது. வயர்கள்லாம் போவோம், அங்கே ஏசி பெரிய உயர்வான அடுக்குமாடி கட்டடங்கள், அதில் எவ்வளோ நுட்பம் நிறைஞ்சிருக்கு. அந்த வயரிங் போகணும், வெல்டிங் அப்படி இப்படின்னு பயங்கர இணைப்புகள்லாம் இருக்கும். அப்போது அவங்கெல்லாம் யார்? அதெல்லாம் செய்கிறது யார்? எல்லாம் உடல் உழைப்பாளிகள், அறிவுபூர்வமான உடல் உழைப்பாளிகள். உடல் உழைப்பாளிகள். அப்போ தான் வந்து அப்போ அவங்க ஒரு மூளை உழைப்பாளிகள் வந்து திட்டமிடுவாங்க. அதை நடைமுறைப்படுத்துறது யார்? அதை புரிஞ்சுக்கிட்டு மூளை உழைப்பாளிகள் சொல்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்துகிறவங்க யார்? உடல் உழைப்பாளிகள். புரிஞ்சுக்கிறவங்க, அவங்களுக்கும் அறிவு தேவை, அவங்களுக்கும் நல்ல உயர்கல்வி தேவை. உயர்கல்வி படித்த உடல் உழைப்பாளிகள் அவங்கெல்லாம். இன்றைக்கி ஒரு மெட்ரோ ட்ரெயின் போடுறாங்க அப்படின்னா அது எவ்வளோ கடினமான விஷயம். திட்டமிடலாம், ஒரு இன்ஜினியர் திட்டமிடுவார். அதை நடைமுறைப்படுத்துகிற அந்த அந்த தொழிலாளர்கள் அவங்க யார்? அவங்களும் நல்ல உயர்கல்வி படித்த ஒரு உடல் உழைப்பாளிகள். அவங்களால தான் அந்த தண்டவாளம் போடணும், அந்த கட்டுமானம், அப்புறம் வந்து அந்த ட்ரெயினை வடிவமைக்கிறது, அதை செய்கிறது. அவங்க உடல் உழைப்பு தேவை, கடினமான உடல் உழைப்பு தேவை. அப்போது உழைப்பாளிகள் இந்த உலகத்தில் ரெண்டு உழைப்பாளிகள் இருக்காங்க. உடல் உழைப்பாளிகள், கல்வி, அவங்களும் அறிவுபூர்வமானவர்கள், அவங்க குறைவானவங்க கிடையாது. உடல் உழைப்புனாலே கேவலமாக பார்க்கக்கூடாது. அதுபோல் திட்டமிடுகிறவர்கள், திட்டத்தை வகுக்கிறவர்கள் மூளை உழைப்பாளிகள். ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு சட்டையில் அழுக்குப்படாமல் வேலையை பார்த்துட்டு போவாங்க. அப்போ களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இவங்க சொல்கிறத இவங்கள புரிஞ்சுக்கிட்டு இவங்க என்ன திட்டமிடுறாங்களோ அதற்கு இணையாக அதை புரிந்து கொண்டு செயல் வடிவம் செய்கிறவர்கள் அவர்கள். ஒரு தொழிற்சாலை இயங்குதுன்னா அந்த தொழிற்சாலையை வடிவமைக்கிற மூளை உழைப்பாளிகள், திட்டமிடுகிறவர்கள், அதை நடைமுறைப்படுத்துகிறாங்க பாருங்க. அந்த பைப்பு, அவ்வளோ பெரிய பைப்பு எல்லாத்தையும் இணைச்சி கனெக்ட் பண்ணி சொல்கிறத செஞ்சு கொண்டு வராங்க பாருங்கள். அவங்களும் பெரிய அறிவு படைத்த அறிவாளிகள், உடல் உழைப்பு அறிவாளிகள் அவங்க. இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் ஒரு நாடு வந்து முன்னேறும். அப்போ இந்த ரெண்டு உடல் உழைப்பாளிகள், இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் உடல் உழைப்பாளிகள் உருவாக முடியாது. ஏன்னா இங்கே உடல் உழைப்புக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. விளையாட்டு மைதானங்கள் கிடையாது, உடற்பயிற்சி கூடங்கள் கிடையாது. எல்லாம் பைசா கொடுத்தா தான், கட்டணம் செலுத்தி தான் உடற்பயிற்சி கூடங்கள். அப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில், இந்தியாவை பொறுத்தவரையில் உடல் உழைப்பாளிகள் உருவாவதற்கு, குறிப்பாக தென்னிந்தியாவில் அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டை பற்றி நம்ம பேசுவோம், உடல் உழைப்பாளிகள் இங்கே உருவாக முடியாது. இங்கே உட்காந்து வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் உருவாகும். அதனால தான் வட இந்தியர்கள் ஏன் இந்தியாவுக்கு வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு ஏன் வராங்கன்னா, தமிழ்நாட்டில் உடல் உழைப்பாளிகள் கிடையாது. வட இந்தியர்கள் உடல் உழைப்பாளிகள், அவங்களால அவங்க மூளை உழைப்பாளிகள் கிடையாது. ஏன்னா அங்கே பள்ளி கல்வி வந்து மோசமாக இருக்குது.
கல்வி முறை மோசமாக இருக்குது. அதனால் அவங்களால அவங்க அதே நேரத்தில் கல்வி பள்ளிக்கூடம் எல்லாம் ஒழுங்காக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பள்ளிக்கூட கல்வி நிலைய கட்டமைப்புகள், கல்லூரி கட்டமைப்பு எல்லாம் நல்லா இருந்ததுன்னா அவங்க நம்மளை விட மேலானவர்களாக இருப்பார்கள். ஆனால் அவங்களுக்கு கல்வி திட்டமிட்டே அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற கல்வி மறுக்கப்படுவதால் அவங்க படிக்க முடியாமல் போய் வேறு வழி இல்லாமல் அவங்க உடல் உழைப்பாளிகளாக மட்டுமே மாறுறாங்க. அதுவும் உடல் உழைப்பாளிகள்னால் எப்படிப்பட்ட உடல் உழைப்பாளிகள்? படிப்பறிவு இல்லாத உடல் உழைப்பாளிகளாக இருக்காங்க, ஒரு அடிமட்ட உடல் உழைப்பாளிகளாக இருக்காங்க. ஆனால் உடல் உழைப்பாளிகள்னாலே படிக்காதவங்கன்னு நினச்சிடக்கூடாது. படிக்காதவங்க தான் உடல் உழைப்பில் ஈடுபடுவாங்கன்னு நினச்சிடக்கூடாது. படிப்பு அதாவது உடல் உழைப்புங்கிறது அவங்களுடைய ஆர்வம். இப்போ எல்லாருக்குமே வந்து ஒயிட் காலர் ஜாப் பிடிக்காது. உட்காந்து ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து வேலை செய்கிற மட்டுமே பிடிக்காது. சிலருக்கு வந்து அறிவு நல்ல உயர்கல்வி படிச்சிருப்பாங்க, ஆனால் களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு ஒரு உடல் உழைக்கணும். இப்போ ஃபுட்பால் மேட்ச்லாம் விளையாடுறாங்க உலக அளவில் கூட, இந்திய அளவில் கூட. அப்போ அவங்க வந்து அறிவுபூர்வமானவர்கள், அறிவுபூர்வமான உடல் உழைப்பில் ஆர்வம் கொண்டவர்கள். கிரிக்கெட்லாம் விளையாடுறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருந்தால் ஆனால் அது உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட ஒரு அறிவாளிகள் அவங்களாம். அதுபோல் இந்த உலகத்தில் ரெண்டு விதமான உழைப்பாளிகள் இருக்காங்க. உடல் உழைப்பு அறிவாளிகள், மூளை உழைப்பு அறிவாளிகள். ரெண்டு விதமான ஆட்கள். இப்போ சீனா வந்து கட்டமைப்பில் அவ்வளோ முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா என்ன காரணம்? ஜப்பான்லாம் ஒரு மெட்ரோ ட்ரெயினாக இருக்கட்டும், சாலைகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற கட்டடங்களாக இருக்கட்டும், எல்லாமே அங்கே வந்து உடல் உழைப்பாளிகள் அந்த அளவுக்கு அறிவுபூர்வமான உடல் உழைப்பாளிகள், கல்வி கற்ற நல்ல கல்வி கற்ற உயர்கல்வி பெற்ற உடல் உழைப்பு அறிவாளிகள். அப்புறம் மூளை உழைப்பு நல்ல அதற்கு இணையான மூளை உழைப்பு அறிவாளி. இவன் மூளை உழைப்பு என்ன இவங்க மூளை உழைப்பு அறிவாளிகள் திட்டமிடுவதை செய்வதற்கு அறிவுபூர்வமானவர்கள் தேவை, உடல் உழைப்பு அறிவாளிகள் தேவை, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட அறிவாளிகள் தேவை. இப்போ படிக்காத ஒரு வேலைக்காரங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, படிக்கலை, அவங்க படிக்கவே இல்லை, ஆனால் அவங்க உடல் உழைப்பை நம்பி இருக்காங்க. ஒரு கொத்தனார் கீழே சித்தாளாக இருக்கிறாங்க. படிக்காதவங்களால் வந்து ஒரு தொழிற்சாலையை கட்டமைக்க முடியுமா? ஒரு இன்ஜினியர் சொல்கிறத செய்ய முடியுமா? படிக்கவே இல்லை, எழுத படிக்கவே தெரில. அவங்களால கல் மண்ணை சுமந்து ஒரு வீட்டை கட்டுறதுக்கு சித்தாளாக வேணால் வேலை பார்க்கலாமே தவிர ஒரு மெட்ரோ ட்ரெயினில் போய் வேலை பார்க்க முடியுமா? ஒரு ட்ரெயினை போய் வடிவமைக்க ட்ரெயின் வந்து எப்படி வடிவமைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களால செய்ய முடியுமா? முடியாது. அப்போது இந்த உலகத்தில் ரெண்டு விதமான உடல் உழைப்பு அறிவாளிகள் இருக்காங்க. வட இந்தியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே வர்றாங்கன்னா, படிக்காத அவங்களுக்கு படிப்பறிவு மறுக்கப்படுவதால் அப்போ அவங்க வேறு வழியே இல்லை, உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் அவங்க வாழணும், வேறு வழியே இல்லை. அதனால் தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் உடல் உழைப்பில் வந்து அவங்க அந்தளவுக்கு சாத்தியம் இல்லை. உடல் உழைப்பு அவர்களுக்கு தெரியாது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு. ஏன்னா உடல் உழைப்பு சார்ந்த பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கப்படவில்லை. எங்கேயுமே விளையாட்டு மைதானமே கிடையாது. மக்கள் வசிப்பிடங்களில் பாருங்கள், விளையாட்டு மைதானங்களே கிடையாது. அப்போ விளையாடுவது வந்து ஒரு உடல் உழைப்பு, உடற்பயிற்சி.
இங்கே நடைபயிற்சி செய்கிறதும் கிடையாது, உடற்பயிற்சி செய்கிறதும் கிடையாது, பள்ளிக்கூடத்துலேயும் விளையாடுவதற்கு அதிக முக்கியத்துவம் கிடையாது. அதனால் அப்போ இவங்க உடல் உழைப்பே இல்லாமல் வளர்கிறாங்க. உடம்புல ஒரு திறனே இல்லாமல், வலிமையே இல்லாமல் வளர்கிறாங்க. ஒரு மூளை உழைப்பு தான் புத்திசாலித்தனம்னு நினைக்கிறாங்க. ஒயிட் காலர் ஜாப் தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறாங்க. உடல் உழைப்புனாலே அதை மட்டமாக நினைக்கிறாங்க. ஆனால் உடல் உழைப்பும் அது உயர்கல்வி கற்ற உடல் உழைப்பு, அதாவது உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட உயர்கல்வியை பெற்றவர்கள், உயர்கல்வியை அடிப்படையாக கொண்டு உடல் உழைப்பில் அறிவு பெற்றவர்கள், அறிவாளிகள் இருக்காங்க. அவங்க தான் வந்து பெரிய பெரிய கட்டமைப்புகளை உருவாக்குவாங்க. சொல்கிறத செய்கிறதுக்கு இப்போ வந்து ஒரு விஞ்ஞானி சொல்கிறாருன்னா விஞ்ஞானி சொல்கிற மாதிரி ஒரு ராக்கெட்டை வடிவமைக்கணும். அதுக்கு உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட அறிவாளிகள் தேவை, படித்தவர்கள் தேவை. இந்த ரெண்டு பேர் இருந்தால் தான் ஒரு நாடு முன்னேறும். அப்போது இங்கே வந்து வெறும் இந்த ஒயிட் காலர் ஜாப்பை தான் இங்கே உருவாக்க பார்க்குறாங்க. உடல் உழைப்பு அப்படி ஒரு அறிவாளிகள் அப்படிப்பட்டவங்களை பற்றின சிந்தனையே இங்கே இல்லை. இந்த நாட்டில் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர ஒரு களத்தில் இறங்கி வேலை செய்கிற உடல் உழைப்பு அறிவாளிகள் சிலருக்கு அதுதான் பிடிக்கும். உடல் உழைக்கணும் அதுதான் சிலருக்கு பிடிக்கும். சிலருக்கு உட்காந்து வேலை பார்க்குறது பிடிக்கும். அப்போ ரெண்டு விதமான ஆட்கள் இருக்காங்க. அப்போ அந்த தேவையை நாம் பூர்த்தி பண்ணுறோமா? அது அந்த மாதிரியான புரிதல் முதல்ல நமக்கு இருக்கா? இப்போ வெளிநாடெல்லாம் ஜப்பான்லாம் அவ்வளோ ரோடெல்லாம் போடுறாங்க, கட்டமைப்பு, கட்டடங்கள், அவங்களுடைய ட்ரெயின் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அப்போ அங்கே உடல் உழைப்பு அறிவாளிகள், மூளை உழைப்பு இதெல்லாம் சரிசமமாக இருக்காங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய தொழிலை தேர்ந்தெடுத்து கொள்கிறார்கள். எனக்கு ஒயிட் காலர் ஜாப் தான் பிடிக்கும், உட்காந்து வேலை பார்க்கணும், சொல்லணும், ஆர்டர் கொடுக்கணும், நான் இறங்கி வேலை பார்க்க மாட்டேன். சிலருக்கு எனக்கு இறங்கி வேலை பார்க்கணும், உட்காந்துட்டு அந்த வேலைலாம் எனக்கு பிடிக்கல, அழுக்குப்படாமல் வேலை பார்க்குறதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஆனால் ரெண்டு பேருமே அப்போ ரெண்டுமே உயர்ந்தது தான். ரெண்டு பேருக்குமே நல்ல சம்பளம் கொடுக்கணும். இங்கே வந்து என்னென்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த மாதிரி உடல் உழைப்பு அறிவாளிகள் வந்து கிடையாது. அதனால தான் இந்த வட இந்தியர்கள் அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக வர்றாங்க. வட இந்தியா அவங்களும் படிப்பறிவு இல்லாமல் தான் வராங்க. படிப்பறிவு இல்லாத ஒரு அடிமட்ட உடல் உழைப்பாளிகள் தான் அவங்களா வட இந்தியர்கள் இங்கே வராங்க. நம்ம நாடு ஏன் கட்டமைப்புகளில் பின்தங்கி இருக்குது அப்படின்னா, இந்த பெரிய கட்டடம் கட்டுறதோ அல்லது சாலைகள் அமைப்பதோ பாலங்கள் அமைப்பதோ காரணம் பின்தங்கி இருக்காங்கன்னா அங்கே உடல் உழைப்பு அறிவாளிகள் கம்மி. உடல் உழைப்பில் அறிவாளிகள் இருக்காங்களா, உடல் உழைப்பில் ஈடுபாடு கொண்ட உயர்கல்வி பெற்ற உடல் உழைப்பு அறிவாளிகள் அவங்க இந்த நாட்டில் கம்மி. அதனால தான் இங்கே எந்த வேலை நடந்தாலும் ரொம்ப ஸ்லோவாக நடக்கும், அவ்வளோ சீக்கிரமாக நடக்காது, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதை திறம்பட அதை செய்து முடிக்க முடியாது, துல்லியமாக திறம்பட செய்து முடிக்க முடியாது இந்த அளவுக்கு. ஆனால் வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு சூப்பராக வேலை பார்க்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை தெளிவான ஒரு புரிதலோடு, இந்த இயந்திர அறிவியல் உலகில் ரொம்ப தெளிவான புரிதலோடு சரியாக அவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. நமக்கு வாழவே தெரில, இந்தியர்களுக்கு வாழவே தெரில, தாய்மொழியிலே கல்வி கற்க தெரில, இன்னும் ஆங்கில வழி கல்வியில் கல்வி கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இன்னும் இங்கே உள்ளவங்களால் படிக்கவே முடியல. இப்போ ஆங்கில மோகத்தின் காரணமாக எல்லா இப்போ தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, யாருக்குமே படிப்பு ஏறலை. படிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஆசிரியர்கள் எல்லாரும் படிப்பு கற்றுக் கொடுக்குற மாதிரி நடிக்கிறாங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க இங்கே எல்லாமே.
என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். எதிர்காலத்தில் இங்கே மூளை உழைப்பாளிகளும் உருவாக மாட்டாங்க, உடல் உழைப்பாளிகளும் உருவாக மாட்டாங்க. அறிவுபூர்வமான உடல் உழைப்பாளிகளும் கிடையாது, மூளை உழைப்பாளிகளும் இல்லாமல் இவங்களால் முன்னேறவே முடியாது. ஏன்னா ஒரு நாட்டை முன்னேற்றுவதற்கு நல்ல கல்வி கற்ற திறனாளிகள் தேவை, உடல் உழைப்பாளிகள், மூளை உழைப்பாளிகள் தேவை. அப்போ தான் அந்த ஒரு நாடு முன்னேற முடியும். அதற்கு இங்கே வாய்ப்பே இல்லாமல் போச்சு இந்த ஆங்கில வழி கல்வி மூலமாக. அப்போ நம்ம இதில் இந்த வீடியோவில் என்ன சொன்னோம்? ஒரு நாடு முன்னேறினா உடல் உழைப்பாளிகள், உயர்கல்வி பெற்ற அறிவாளிகள், உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்ட அறிவாளிகள், அப்புறம் மூளை உழைப்பை அடிப்படையாக கொண்ட உயர்கல்வி கற்ற மூளை உழைப்பாளிகள், இந்த ரெண்டு பேர் சரிசமமாக இருந்தால் தான் இந்த நாடு முன்னேறும்.